ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டெத் கேமோட செகண்ட் எபிசோட் தான் பார்க்க போறோம். நீங்க என்ன ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்க்கலீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லயும் ஐ பட்டன்லயும் ஃபர்ஸ்ட் எபிசோட லிங்க் தரேன், மறக்காம அதை பார்த்துட்டு வந்துருங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சரி வாங்க இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். செகண்ட் எபிசோட் ஸ்டார்டிங்லயே யாரோ ரெண்டு பேர் இறந்து கிடக்குறாங்க. ஆனா அவங்க யார் என்னங்கிறத நமக்கு டீட்டெயிலா காட்டல. ஆனா அந்த இடத்துல நம்ம ஹீரோவோட போட்டோ இருக்கு. இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ கண்ணு முழிச்சு பாக்குறான். இவன் கண்ணு முழிச்ச அடுத்த செகண்டே எமன் என்ன பண்றானா, அந்த துப்பாக்கி எடுத்து ஹீரோவை சுட போறா. நம்ம ஹீரோவுமே ஏ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நீ என்கிட்ட என்ன சொன்ன, சாக போற உடம்புக்கு நான் போவேன், அந்த பாடியை காப்பாத்தணும் தானே சொன்னேன். ஆனா நான் கண்ணு முழிக்கும் போது சாகர நிலைமையில தான் இருக்கேன், நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கேட்கும் போது எமன் என்ன சொல்றானா, அது நீ தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்றா. என்ன இப்படி சொல்ற, போன வாட்டி சாகும் போது எனக்கு எப்படி வலிச்சது தெரியுமா, அந்த வலி இப்ப கூட என் மண்டையில அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்ல எமன் என்ன சொல்றானா, டேய் இது பனிஷ்மெண்ட்ரா, வலிக்கதான் செய்யும் அப்படின்னு சொல்றா. நம்ம ஹீரோவுமே எமனை பார்த்து நான் என்ன பாவம் பண்ணேன், எதுக்காக என்ன இப்படி தண்டிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் போது எமன் என்ன சொல்றானா, நீ எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிருக்க தெரியுமா, கடவுளே உன் மேல கோவமா இருக்காரு. ஹீரோவுமே எமனை பார்த்து என்ன வளரிக்கிட்டு இருக்க, எனக்கு வாழ பிடிக்கலன்னு நான் சூசைட் பண்ணிக்கிட்டா இதுல என்ன பாவம் இருக்கு அப்படின்னு கேட்க யமன் என்ன சொல்றானா, நீ செஞ்ச பாவத்தை நீ கண்டுபிடிச்சாகணும், நீ மட்டும் அப்படி கண்டுபிடிக்கலனா நரகத்துக்கு தான் போவ அப்படின்னு சொல்றா. யமனுமே ஹீரோவை பார்த்து எதுக்காக நீ சூசைட் பண்ணிக்கிட்ட அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவுமே என்னோட நிலைமையில யார் இருந்தாலும் அவங்களும் சூசைட் பண்ணிருப்பாங்க, பிறந்ததே ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலியில தான் பிறந்தேன், கஷ்டப்பட்டு படிச்சேன், டிகிரியும் முடிச்சேன், ஆனா எனக்கு ஏழு வருஷமா எந்த வேலையும் கிடைக்கல, கிடைச்ச சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருந்தேன். என் ஃப்ரெண்ட் அதை ஆட்டையை போட்டு போயிட்டான். நான் இவ்வளவு வருஷமா லவ் பண்ண பொண்ண நானே பிரேக்கப் பண்ணிட்டேன். இப்படி எல்லாம் ஒருத்தன் வாழ்க்கையில் நடந்தா சூசைட் பண்ணிக்காம என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்க எம்ம என்ன சொல்றானா, இதுக்காக தான் நீ தற்கொலை பண்ணி அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவுமே இதுக்கு தற்கொலை பண்ணாம வேற எதுக்கு தற்கொலை பண்ணுவாங்க அப்படின்னு கேக்குறான். நம்ம ஹீரோவுமே கடுப்பாயி இப்ப இந்த கேள்விதான் கேட்டு என்ன பண்ண போற, மரியாதையா என்ன சுடு, இன்னொரு லைஃப்ல நான் என்ன காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இப்ப நம்ம ஹீரோ கண்ணு முழிச்சு பார்க்கும்போது அவன் ஒரு ஸ்கூல்ல இருக்கான். நம்ம ஹீரோவுமே அங்க டீச்சரா இருக்கனா இல்ல நான் ஒரு ஸ்டூடெண்டா அப்படின்னு பார்க்கும்போது கிளாஸ் ரூமுக்குள்ள போய் கண்ணாடிய பாக்குறான். பார்த்தா ஒரு பதினாறு வயசு பையனா இருக்கான். நம்ம ஹீரோவுமே பதினாறு வயசு பையன் எதுக்குடா சாக போறான், அவன் வாழ்க்கையில இப்படி என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இங்க ஒரு பையன் இருக்கான். நம்ம ஹீரோ செகண்ட் லைஃப்ல இருக்கும்போது பேராஷூட் இல்லாம மேல இருந்து குதிச்சிருப்பான்ல, அவன் கூட செத்து போயிருப்பான்ல, அந்த வீடியோ பார்த்து அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இத பார்த்து நம்ம ஹீரோவுமே ஒருத்தர் செத்து போனதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கானேன்னு அவனை அடிக்க போறான். மெமரிஸ கொண்டு வர அந்த கல்லு வருது. இந்த பையனோட பேர் ஹைசு. இந்த பையனும் நம்ம ஹீரோவும் ஏறத்தாழ ஒண்ணு. ஏன்னா ரெண்டு பேத்துக்குமே அம்மா மட்டும்தான் இருக்காங்க. இந்த பையனோட அப்பா செத்ததுக்கு அப்புறம் இந்த பையனை வளர்க்கறதுக்காக இவங்க அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. ராத்திரி பகல்னு பார்க்காம அவங்க பையனுக்காக கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த பையனுமே ஸ்கூலுக்கு போய் நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறான். ஆனா இவனுக்கு ஸ்கூலுக்கு போறது சுத்தமா பிடிக்கல. ஏன்னா இவன் ஸ்கூலுக்கு போனாலே இவனை ஒரு கேங் புலி பண்ணுது. இவனை புலி பண்ற கேங் வேற யாரும் இல்ல, இந்த மெமரிஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ஒருத்தன் அடிக்க போனான்ல, அவன் தான். இந்த பையனை நம்ம குட்டி வில்லனே கூப்பிடலாம். இந்த குட்டி வில்லன் என்ன பண்ணுவானா, ஹீரோ இப்போ ஒரு பாடியில இருக்கான்ல, இந்த பையனை போட்டு எப்ப பார்த்தாலும் புள்ளி பண்ணிக்கிட்டே இருப்பான். என்னதான் இந்த பையனை இவ்வளவு புள்ளி பண்ணாலும் இந்த பையன் அவங்க அம்மாக்காக டெய்லியுமே ஸ்கூலுக்கு போயிருவான். அந்த ஸ்கூலுக்கு போற ஒவ்வொரு நாளுமே அவனுக்கு நரக மாதிரி தான் தெரியுது. இவனை புள்ளி பண்ற எல்லாருமே இவனுக்கு பேய் மாதிரி தான் தெரியுறாங்க. இதனால இந்த பையன் என்ன பண்றானா, அந்த குட்டி வில்லனை பார்த்து இன்னொரு வாட்டி என்ன புள்ளி பண்ணினா ஸ்கூல் மாடியில இருந்து கீழே குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல, அந்த குட்டி வில்லன் என்ன சொல்றானா, டேய் நீ செத்தா யாரோ கவலைப்படுவாங்கன்னு நினைக்கிறியா, நீ ஒன்னத்துக்கு உதவாத வெத்து வேட்டு, யாரும் உனக்காக அழுக மாட்டாங்கன்னு அந்த பையனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான். இப்ப நம்ம ஹீரோக்குமே இந்த பையனை பத்தி எல்லா விஷயமே தெரிஞ்சிருது. அடிக்க போனவனுமே அப்படியே கையை இறக்கிடுறான். இப்ப நம்ம ஹீரோவுமே அவன் டெஸ்க்ல போய் உட்கார்றான். இந்த பையனுமே நம்ம ஹீரோ மாதிரியே தற்கொலை பண்றதுக்காக அவன் லெட்டர்ல எழுதி வச்சிருப்பான். புள்ளி பண்றதுக்காகலாம் யாரோ தற்கொலை பண்ணிக்குவாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது இவனுக்கு ஒரு ஐடியா வருது. ஏ ஒரு நிமிஷம் இரு, இப்ப நான் தற்கொலை பண்ணிக்கலினா யாரும் என்ன கொல்ல மாட்டாங்கல்ல, நான் இந்த பையனோட உடம்புலயே இருக்கலாம்ல, நான் நரகத்துக்கும் போக மாட்டேன்னு நம்ம ஹீரோ பயங்கர சந்தோஷமா இருக்கான். இந்த மாதிரி இவன் சிரிச்சிட்டு இருக்க அந்த குட்டியோட வந்து நம்ம ஹீரோட தலையிலேயே அடிக்கிறான். டேய் உன்னை ஸ்ட்ராபெரி மில்க் தானே வாங்கிட்டு வர சொன்னேன், இங்க உட்காந்து பைத்தியம் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோவோட கண்ணத்தெல்லாம் புடிச்சு திருகுறான். இப்ப அந்த குட்டி வில்லன் அப்படியே போறான். நம்ம ஹீரோக்கு பயங்கரமா கோவம் வருது. சேர் எடுத்துட்டு வந்து அந்த குட்டி வில்ல மூஞ்சிலேயே அடிக்கிறான். ஹீரோட காலால குட்டி வில்லன் நெஞ்சிலேயே மிதி மிதின்னு மிதிக்கிறான். இப்ப அந்த குட்டி வில்லனோட கூட்டாளி நம்ம ஹீரோ அடிக்க வர நம்ம ஹீரோ திருப்பி அவனை அடிக்கிறான். அவங்க கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம ஹீரோ அந்த குட்டி வில்லனை போட்டு போல போலன்னு பொளக்குறான். உனக்கு ஸ்ட்ராபெரி மில்க் வேணும்னா நீ தான் போய் வாங்கணும், நான் என்ன உனக்கு வேலைக்காரனா, இன்னொரு வாட்டி என் வழியில குறுக்கிட்டீன்னா உன்னை கொன்றுவன்னு நம்ம ஹீரோ பயங்கரமா மிரட்டுறான். இப்ப நம்ம ஹீரோவை பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிக்கிறான். இவன் அந்த குட்டி வில்லனோட அடியாள் மாதிரி. நம்ம ஹீரோ அந்த அடியால எவ்வளவு அடிக்க ட்ரை பண்றான். ஆனா அவன் அசால்ட்டா நம்ம ஹீரோவை போட்டு போல போலன்னு பொளக்குறான். இப்ப நம்ம ஹீரோவை புடிச்சிடறானுங்க. குட்டி வில்லனுமே ஹீரோவை புடிச்சு பயங்கரமா அடிக்கிறான். அவங்க கிளாஸ் டீச்சர் வர மாதிரி இருக்கு, அதனால ஸ்கூல் முடிஞ்சது நீ செத்தடா அப்படின்னு அங்கிருந்து போயிடுறான். இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த அடியாள் வர வரைக்கும் அந்த வில்லனை போட்டு நான் பொல பொலன்னு பொளந்துகிட்டு இருந்தேன். ஆனா அந்த அடியாள் என்னால ஒரு அடி கூட அடிக்க முடியல. என் உடம்பு மட்டும் இருந்துச்சுன்னா இந்த மூணு பேத்தையும் நானே சமாளிச்சிருவேன். ஆனா அந்த குட்டி பையனோட உடம்பு வச்சு என்னால என்ன பண்ண முடியும்? சாயந்தரம் வேற என்ன என்ன பண்ண போறாங்கன்னு ஹீரோ ரொம்ப பயந்துகிட்டு இருக்கான். இப்ப அப்படியே சாயந்தரமா ஆகுது. நம்ம ஹீரோவை போட்டு குட்டி வில மறுபடியும் பொல பொலன்னு பொளக்குறான். இப்ப குட்டி வில அடிக்க போக அவன் அடியாள் என்ன சொல்றானா, டேய் போதும்டா, இதுக்கு மேல அவன் அடிக்காத அப்படின்னு சொல்ல குட்டி வில்லன் அடியாள் கணத்திலேயே சப்பு சப்புன்னு அப்புறம் வாயை மூடிட்டு போய் நில்றா அப்படின்னு சொல்றான். இப்ப நம்ம ஹீரோ அடிக்க போகும்போது இங்க ஒரு பொண்ணு வரா. நம்ம குட்டி வில்லனை பார்த்து அந்த பொண்ணுமே டே அவன் அடிச்சது போதும் வாங்க அப்படின்னு சொல்ல குட்டி வில்லனுமே ஹீரோ விட்டுட்டு போயிடுறான். இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த குட்டி பையனோட வீட்டுக்கு வந்து பாக்குறான். இந்த வாட்டி நான் ஒரு மிடில் கிளாஸ் பையனோட வாழ்க்கை வாழணும் போல இருக்கே அப்படின்னு வீட்டை சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கான். வீட்டை சுத்தி பாத்துக்கிட்டு இருக்கும் போது அந்த குட்டி பையனோட அம்மாவும் அந்த பையனை சேர்த்து எடுத்துக்கிட்ட போட்டோவெல்லாம் இருக்கு. இந்த போட்டோவெல்லாம் பார்க்க அவங்க அம்மா ஞாபகம் வருது. அந்த குட்டி பையனோட அம்மாவும் ஹீரோட அம்மாவும் ஏறத்தாழ ஒண்ணுதான். ஹஸ்பண்ட் செத்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பசங்களை வளர்த்திருக்காங்க. நம்ம ஹீரோவும் அவங்க அம்மா கூட சந்தோஷமா இருந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்க இருந்து கட் பண்ணா இந்த பையனோட அம்மா நம்ம ஹீரோக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோ எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துகிட்டு இருக்கான். அந்த பையனோட அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, ஏய் எப்ப பார்த்தா ஏதோ பேசிக்கிட்டே இருப்ப, இன்னைக்கேண்டா இவ்வளவு மௌனமா இருக்க, என்னாச்சு உனக்கு? ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கிறான். அந்த பையனோட அம்மா என்ன பண்றாங்கன்னா கறி எடுத்து அவங்க பையனோட தட்டுல வைக்கிறாங்க. இதை சேர்த்தி சாப்பிடுப்பா, நல்லா சாப்பிடு அப்படின்னு சொல்ல இந்த எல்லா விஷயமுமே நம்ம ஹீரோவுக்கு அவங்க அம்மாவை ஞாபகப்படுத்துது. நம்ம ஹீரோ அப்படியே அழுக ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோ இப்ப போனை நோண்டிக்கிட்டு இருக்கான். குட்டி வில்லன் நம்ம ஹீரோக்கு ஒரு மெசேஜ் பண்றான், நாளைக்கு வரும்போது பிப்டி தௌசண்ட் வான் எடுத்துட்டு வா, இல்லாட்டி அவனை கொன்றுவ அப்படின்னு. குட்டி வில்ல நம்ம ஹீரோ மிரட்டி வச்சிருக்கான். நம்ம ஹீரோவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. காலையில சண்டை போடும் போது அந்த வில்லன் நான் ஈஸியா அடிச்சிட்டேன், அவன் அடியால தான் என்னால சுத்தமா அடிக்க முடியல. அந்த அடியாளுக்குமே வேண்டாம் வெறுப்பாதான் அந்த வில்லன் கூட இருக்கான் போல இருக்கு. அந்த அடியால எப்படியோ நம்ம கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும்னு அடுத்த நாள் காலையில அவனை பாத்ரூம்ல பார்த்து, டேய் நீ நினைச்சினா ஸ்கூலுக்கே பாஸ் ஆகலாம்டா, நீ ஏன்டா அவன்கிட்ட அடியாளா இருக்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அடியாலுமே ஹீரோவை பார்த்து, நேத்து வாங்கினதெல்லாம் பத்தலையா, திருப்பி வாங்கணுமா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ என்ன சொல்றான்னா, நான் அப்படி சொல்லலடா, நேத்து நான் கூட சண்டை போடும் போது அவனை நான் ஈஸியா அடிச்சிட்டேன், உன்ன என்னால அடிக்க முடியல, அவன் அடிச்சதை விட நீ அடிச்சது ஸ்ட்ராங்கா இருந்துச்சு, நீ நினைச்சினா ஸ்கூலுக்கே பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த அடியாலுமே வாய மூடு அப்படின்னு சொல்ல ஹீரோ என்ன சொல்றான்னா, நீ ஏன்டா அவனை பார்த்து பயப்படுற, நானே அவனை அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அடியாளுக்கு பயங்கரமா கோவம் வருது. இப்ப கரெக்டா அந்த குட்டி வில்லன் அங்க வரான். அடியால பார்த்து, நேத்து ஒன்னு அடிச்சேன்ல அது உனக்கு வலிச்சுதா அப்படின்னு கேட்டுட்டு அடியால மறுபடியும் அடிக்கிறான் குட்டி வில்லன். நான் அடிக்கிறது உனக்கு எப்பயுமே வலிச்சுக்கிட்டே இருக்கணும், அதுக்காக தான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அந்த அடியாலும் இப்ப பாத்ரூம் விட்டு வெளியே வர நம்ம ஹீரோ அவனை ஃபாலோ பண்றான். அந்த அடியால் நம்ம ஹீரோ பார்த்து என்ன கேக்குறானா, நான் அவனை பார்த்து பயப்படுறேனா, அவனெல்லாம் நான் ஒத்த கையிலேயே அடிப்பேன், அவனை ஏன் தெரியுமா அப்படி இருந்தா நான் அடிக்கிறது இல்ல, நான் மட்டும் அவனை அடிச்சேன்னா அவனுக்கு தெரிஞ்ச ஹை ஸ்கூல் பசங்களை கூப்பிட்டு வந்துருவான், அவனுக்கு நிறைய ரவுடி பசங்களை தெரியும், ஏற்கனவே ஒரு வாட்டி அடிச்சதுக்கு என்னை கூப்பிட்டு மிரட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கு இப்ப எல்லா விஷயமும் தெரியுது. இவன் கேண்டீன்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்ப அந்த குட்டி வேலை என்ன பண்றானா, ஹீரோட தலையில அடிக்கிறான். வில்லனுமே ஹீரோவை பார்த்து, நீலாம் திங்கறதுக்கு தாண்டா லாய்க்கு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா, டேய் நில்றா அப்படின்னு சொல்லி இவன் சாப்பிட்டு இருந்த சாப்பாட குட்டி வில்லனோட தலையில கொட்டி விட்டுறான். என்ன சாப்பாடு நல்லா இருக்கா, சாப்பிட்டு இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு நம்ம ஹீரோ அங்கிருந்து போயிடுறான். குட்டி வில்லன் பயங்கரமா கோவமாயிடுறான். அவன் ரெண்டு அடியால பார்த்து, என்னடா வாயை பார்த்துட்டு இருக்கீங்க, அவனை போய் புடுங்கிடா அப்படின்னு சொல்ல அந்த வில்லனோட கூட்டாளி ஒருத்தன் எந்திரிக்கிறான். ஆனா நம்ம அடியால என்ன சொல்றானா, டேய் வாயை மூடிட்டு சாப்பிடுறா, அவனுக்கு வேணாம், அவன் போய் புடிப்பா அப்படின்னு சொல்லிடுறான். உங்க ரெண்டு பேத்துக்கும் மூளை மழுங்கி போச்சா, அவனை போய் புடிங்க அப்படின்னு சொல்ல நம்ம அடியால என்ன சொல்றானா, போய் மூஞ்ச கழுவுடா அப்படின்னு சொல்ல அங்க இருந்த ஸ்கூல் பசங்களுமே இத பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் குட்டி வேலனுக்கு பயங்கர கோபத்தை வர வைக்குது. அந்த குட்டி வேலை ஒரு பொண்ணுகிட்ட பேசுவான்ல, அந்த பொண்ணுமே குட்டி வேலனை அசிங்கமா பாக்குறா. இப்ப அந்த குட்டி வேலன் என்ன பண்றானா, அந்த சீனியர் கிட்ட போய் இதெல்லாம் சொல்றான். அந்த சீனியர் பசங்களுமே நம்ம ஹீரோ அடிக்கிறதுக்காக நிறைய பசங்களை கூட்டிட்டு வரான். அதே சமயத்துல நம்ம ஹீரோ என்ன பண்ணுவானா, காமிக்ஸ் படிச்சுட்டு ஜாலியா இருப்பான். இப்ப அந்த அடியாலுமே ஹீரோவை பார்த்து, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, ஜாலியா இருக்க, இப்ப அந்த சீனியரை கூட்டு வந்து அவனை பொழக்க போறாங்கடா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்ல அந்த சீனியர் பசங்களாம் இப்ப கிளாஸ் ரூம்குள்ள வராங்க. அந்த சீனியர் வந்த உடனேயே நம்ம அடியாள பார்த்து, அன்னைக்கு மிரட்டி விட்டது பத்தாது போல இருக்கே, உன் கை காலை உடைக்கணும் போல இருக்கே, எதுக்குடா அவன் தலையில நூடுல்ஸ் கொட்டின அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்றானா, நான் எதுவுமே பண்ணலைங்க அப்படின்னு சொல்றான். நீ இல்லையா, வேற யார் பண்ணது அப்படின்னு கேட்கும்போது அந்த அடியாளுமே நம்ம ஹீரோவை கை காட்ட இத பார்த்த அந்த சீனியருக்குமே கொஞ்சம் ஷாக்கா இருக்கு. இப்ப அந்த சீனியருமே நம்ம ஹீரோவை பார்க்க நம்ம ஹீரோவுமே ரொம்ப அப்பாவித்தனமா என்னாச்சுன்னா என்ன விஷயம் அப்படின்னு கேட்க சீனியருமே குட்டி வில்லனை பார்த்து, ஏண்டா இவன் அடிக்கதான் என்ன கூட்டு வந்தியா, இவனை அடிக்கிறதுக்காட எங்க கூட்டிட்டு வந்த, இந்த வேஸ்ட் பீஸ் எல்லாம் நீயே பாத்துக்க மாட்டியா? அந்த குட்டி வில்லனுமே பயந்துகிட்டு இல்ல இவன் எதிர்த்து பேசுனா அப்படின்னு சொல்ல இப்ப அந்த சீனியர் கேங்குமே இவன் அடிச்சா நமக்கு தான் அசிங்கன்னு இப்ப அந்த சீனியர் கேங்குமே அங்கிருந்து போயிடுறாங்க. அந்த குட்டி வில்லனுமே சீனியர்ஸ பார்த்து போகாதீங்க அப்படின்னு சொல்ல அந்த சீனியருமே வில்லனை புடிச்சு இன்னொரு வாட்டிய மூஞ்சில முழிச்ச உன்னை கொன்றுவன்ட்டு அவன் அங்கிருந்து மிரட்டிட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோவுமே ரொம்ப தெனாவட்டா வில்லனை பார்த்து, என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டாங்களே, ஓ இனிமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடையாதுல, அவங்கள வச்சுதானே நீ ஓவரா ஆன, இனி என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க அந்த குட்டி வில்லனுமே நம்ம ஹீரோவை அடிக்க வர நம்ம அடியாலுமே வில்லனோட கையை தடுத்து அவன் கணத்திலே பொலேர்னு வைக்கிறான். அந்த அடியாலுமே குட்டி வில்லனை பார்த்து வலிக்குதா இல்ல இதோட பயங்கரமா அடிக்கிட்டா? இப்ப அடியாலுமே நம்ம ஹீரோவை பார்த்து, அன்னைக்கு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல இவனெல்லாம் நான் ஒத்த கையிலேயே அடிப்பேன்னு, இப்ப பாத்தியா எப்படி சுருண்டு போய் விழுந்து கிடக்குறான்னு. இப்ப நம்ம ஹீரோமே ரொம்ப சந்தோஷமா இருக்கான். ஏன்னா அந்த ஸ்கூல்ல இனிமே யாரும் இவனை புள்ளி பண்ண போறது கிடையாது. அந்த குட்டி வில்லனோட மரியாதையும் ஸ்கூல்ல நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. நம்ம அடியாள் எப்பெல்லாம் அந்த குட்டி வில்லனை பாக்குறானோ அப்பெல்லாம் அவனை போட்டு பொல பொலன்னு பொளக்குறான். அந்த குட்டி வில்லன் ஒரு பொண்ணோட சுத்திட்டு இருப்பான்ல, அந்த பொண்ணு இப்போ அந்த அடியாளோட சுத்திக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நினைச்சு அந்த குட்டி வில்லன் பயங்கர கோவப்படுறான். இங்க இருந்து கட் பண்ணா இப்ப நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷமா பாட்டு கேட்டுட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கான். ரோட்ல இப்போ ஒரு ட்ரக் வந்துகிட்டு இருக்கு. அந்த ட்ரக் எவ்வளவு ஹார்ன் அடிக்குது, எனக்கு காதே கேட்க மாட்டேங்குது. அந்த ட்ரக் இவன் அப்படியே ஏத்த போகுது. ஆனா நம்ம ஹீரோக்கு நல்ல வேலை ஒண்ணுமே ஆகல. அந்த லாரி டிரைவருமே சாகிறதுக்குனே வருவியாடா, ரோட்டை பார்த்து போடா அப்படின்னு சொல்றான். இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த ட்ரக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது குட்டி வில்லன் என்ன பண்றானா, ஒரு கல் எடுத்து நம்ம ஹீரோ தலையிலேயே அடிக்கிறான். அந்த குட்டி வில்லனுமே அவன் ஆத்திரம் தீர தீர நம்ம ஹீரோவை அங்கேயே அடிச்சு சாவடிச்சிடறான். இப்ப இவனுக்கு வெறும் ஒன்பது வாழ்க்கை மட்டும்தான் இருக்கு. இப்ப நம்ம ஹீரோமே ரொம்ப கோவமா எவனை பார்த்து, நீ சொன்ன மாதிரி அந்த பையனை நான் சாக விடல, அதுக்கப்புறம் எப்படி இவன் என்ன குத்துனா, இவன் குத்துவான்னு எனக்கு சொல்லவே இல்லையே, அந்த பர்சனை மட்டும் சாகாம பாத்துக்கிட்டா போதும் தானே சொன்னேன், எதுக்கு என்ன ஒருத்தன் சம்மந்தமே இல்லாம போட்டு தள்ளினா, இதுக்கெல்லாம் காரணம் நீதானே அப்படின்னு சொல்லும் போது யமன் என்ன சொல்றானா, இதுக்கெல்லாம் ஒரு வகையில நீதான் காரணம், நான் கிடையாது அப்படின்னு சொல்ல, என்ன வச்சு நீ விளையாண்டுகிட்டு இருக்கியா, என்கிட்ட நீ பொய் சொல்ற அப்படின்னு யமனை பார்த்து இவன் எதிர்த்து பேசுறான். இதுல கடுப்பான யமன் என்ன பண்றானா, ஹீரோவோட கழுத்தை புடிச்சு அவனை தூக்கி வீசுறா. நான் ஒண்ணும் உன்கிட்ட பொய் சொல்ல கிடையாது, பொய் சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. நீ யாரோட உடம்புல போறியோ அவங்க எப்ப வேணா சாகலாம், எப்படி வேணா சாகலாம், அவங்கள காப்பாத்தினா மட்டும்தான் நீ அந்த உடம்புல இருக்க முடியும், புரிஞ்சுதான்னு ஹீரோவோட தலையில காலை வச்சு மிதிக்கிறா. என்னை இன்னொரு வாட்டி அவமரியாதை பண்ண என் காலை வச்சு உன் தலைய நசுக்கி கொன்றுவேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோமே ஓகே ஓகே இனி அப்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஏமா என்ன பண்றான்னா மறுபடியும் கண்ணை வச்சு நம்ம ஹீரோவை சுடுறான். இப்ப அவன் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது இவன் மூஞ்சிய துணியால மூடி வச்சிருக்காங்க. இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒரு கேங்ஸ்டர் கும்பல் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கான். அவங்களுமே இவன் மூஞ்சில தண்ணியில ஊத்துறாங்க. இப்ப அவனோட துணி எடுக்கிறாங்க. நம்ம ஹீரோவால மூச்சே விட முடியல. அங்க இருந்த கேங்ஸ்டருமே நம்ம ஹீரோவை பார்த்து மரியாதையா சொல்லு, அந்த பொண்ணு அந்த பணமும் எங்க இருக்கு அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோக்கு இன்னும் இந்த உடம்போட மெமரி வரல. நம்ம ஹீரோ அதனால என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ஹீரோவே பதில் பேசாதனால அவன் கண்ணை நோண்ட பாக்குறாங்க. நம்ம ஹீரோவும் பயத்துல இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன், உண்மையை சொல்லணும்னா அந்த பொண்ணும் பணமும் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல அங்க இருந்த கேங்ஸ்டருமே இப்படி கேட்டாலும் அவன் சொல்ல மாட்டான், இந்த சுத்தியில வச்சு அவன் மண்டைய பொழக்க போறான் பாரு அப்படின்னு சொல்ல இப்ப அந்த மெமரி கிறிஸ்டல் வருது. இவனோட பேர் லீ. இவன் ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டர் கிட்ட அடியாளா இருப்பான். அவர் பாஸ் எத்தனை பேத்த கொலை சொன்னாலும் இவன் அசால்ட்டா போய் கொல்லுவான். பாஸுக்கு ஒரு விசுவாசமான அடியாளா இருப்பான். இவனோட பாஸ் ஒரு நாள் கிளப்புக்கு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வராரு. இந்த பொண்ணை நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனா அந்த பாஸ் இந்த பொண்ணை டெய்லியுமே கொடுமைப்படுத்துவான். இதெல்லாம் நம்ம ஹீரோக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால நம்ம ஹீரோ என்ன பண்ணுவானா அந்த பொண்ணையும் கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு வேற ஊருக்கு போய் செட்டில் ஆகலான்னு பாப்பான். இவன் எடுத்த பணத்தெல்லாம் சேஃபா போட்ல ஒரு இடத்துல வச்சிருப்பான். அந்த பொண்ணை மீட் பண்ணலான்னு போகும்போது இந்த கேங்ஸ்டரோட கும்பல் நம்ம ஹீரோவை பிடிச்சிருவாங்க. இப்ப நம்ம ஹீரோக்குமே எல்லா மெமரியும் வந்துருது. அப்படியே இந்த உடம்புக்காரனோட எபிலிட்டி இவனுக்கு வந்துருது. ஒரு கேங்ஸ்டர் இவனை சுத்தில வச்சு அடிக்க வந்தான்ல, அவன் வயிற்றுலயே அடிக்கிறான். இவனை கட்டி போட்ட சேரை வச்சு அங்கிருந்து எல்லாத்தையுமே பொல பொலன்னு பொளக்குறான். இப்ப நம்ம ஹீரோ ஒரு வழியா சேர்ல இருந்து வெளியே வந்துடுறான். சேர்ல இருந்து ரிலீஸ் ஆன உடனே ஒரு டார்ச் லைட் எடுத்து அங்கிருந்து லைட் ஆஃப் பண்ணிடுறான். இவன் கிட்ட தான் டார்ச் இருக்குல்ல இப்போ, அதை வச்சு அங்கிருந்து ஒவ்வொருத்தரையுமே போட்டு பொல பொலன்னு பொளக்குறான். இப்ப அவங்க எல்லாத்தையுமே அடிச்சுட்டு அவனோட புது ஃபேஸ கண்ணாடியில பாக்குறான். நம்ம ஹீரோவுமே இவன் ஒரு அடியாளா இருக்கான். அடியாளா வேலை பார்த்தா நம்ம உசுருக்கு உத்தரவாதம் கிடையாது. இவன் பதுக்கி வச்சிருக்கிற பணத்தை எடுத்துட்டு நிம்மதியா வாழலான்னு இப்ப அந்த இடத்த விட்டு வெளியே போலான்னு பாக்குறான். பார்த்தா அது ஒரு ட்ரக்கு. நம்ம ஹீரோவுமே சுத்தி முத்தி பாக்குறான். அங்க ஒரு பைக் இருக்கு. பைக் எடுத்துட்டு மங்காத்தா அஜித் மாதிரி கிளம்புறான். அந்த ட்ரக்ல இருந்து அடியாலுமே அவங்க பாஸுக்கு போன் பண்ணி சொல்லிடுறான் ஹீரோ அந்த மாதிரி தப்பிச்சுட்டான்னு. அந்த கேங்ஸ்டர் இப்ப என்ன பண்றானா நம்ம ஹீரோவை பிடிக்கிறதுக்காகவே யார் இவனை பிடிச்சு தரீங்களோ அவனுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்றா அப்படின்னு சொல்ல அடியாளுக்களும் போலீஸும் நம்ம ஹீரோவை சேர்ந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ பாட்டுக்கு ரோட்ல போய்கிட்டு இருக்கான். அந்த கேங்ஸ்டரோட அடியாளுக்கள் எல்லாம் துப்பாக்கியை வச்சு நம்ம ஹீரோவை சுட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஹீரோவும் ரோட்ல போயிட்டு இருக்கும் போது இவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்த ட்ரக்கு அப்படியே ரோட்ல கமுந்துருது. இப்ப நம்ம ஹீரோ துரத்திட்டு வந்த காருமே அந்த ட்ரக்கு மேல மோதுது. இதனால அப்படியே ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிருது. ஆனா நம்ம ஹீரோ நெருப்பை பார்த்தெல்லாம் பயப்படவே இல்ல. அசால்ட்டா அந்த நெருப்புக்குள்ள வீலிங் தூக்கிட்டு அந்த சைடு வந்துடுறான். இப்ப நம்ம ஹீரோவுமே அந்த பணத்தை எடுக்க வேகமா போறான். இங்கேயே செகண்ட் எபிசோட் முடியுது. இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாக்கி இருக்கிற ஆறு எபிசோடுமே வேற லெவலா இருக்கும். நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல வந்து உங்களை பாக்குறேன். பாய்.